சுவையான சூப்பரான தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது கூட கடுகு சோம்பு போட்டிருக்கேன் நான் தாளிக்கிறதுக்கு. இதை போட்டுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் இதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு நாலு, வெங்காயம் ஒரு நூறு கிராமு, வெள்ளைப்பூடு மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒரு கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா இலை ஒரு கைப்பிடி கழுவி சுத்தம் பண்ணி வச்சதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து ஒரு கிலோ நான் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறலாம். நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப இப்படி வதக்கி வச்சிட்டோம்னாக்க இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமேவும் இதை ஊற்றி சாப்பிட்டுக்கிறலாம். டக்குன்னு ரெடிமேடு சட்னி மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதை மிக்சியில் வச்சு ஜாரில் போட்டு அரைக்காமல் இப்படி வதக்கிக்கிட்டே இருந்தோம்னாக்க கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதை செஞ்சு வச்சுக்கிறலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. இதை அப்படியேவும் அடுப்பை நல்லா கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா வேறு வேலையும் பார்த்துட்டு இதையும் வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கிரும். வதங்கினேவும் இதுக்கு இது பாதி வதங்கி இருக்குது பார்த்துக்குங்க. இப்போ இது கூட சேர்க்குறத நம்ம சேர்த்துடலாம். உப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, உப்பு ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். இவ்வளோதான், மூணு பொருள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். வதங்கினோடனேவும் நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரண்டிலேயும் அப்படியேவும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கையிலேயும் இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இந்த சாரெல்லாம் நல்லா வற்றிட்டு வெறும் தக்காளி தொக்கு மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்துக்குங்க. இதை இந்த டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நம்ம மிக்சரில் அரைச்சி ஊற்றி அரைச்சி ஊற்றி நம்ம செய்கிறது இவ்வளோ டேஸ்ட்டு வராது. கருவேப்பிலை ஒன்று உருவி போட்டுட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.